பெரும்பான்மை கொண்ட மொட்டு கட்சியினர் இங்கு நான்காவது இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு புறம், அந்த கட்சியைச் சேர்ந்த ஏறத்தாழ தொன்னூற்றி மூன்றுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிர்ஷ்டவசமாக ஜனாதிபதி பதவி கிடைத்த ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து அவரை வெற்றி வைக்க வெல்ல வைக்கலாம் என்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க சென்ற மூன்று ஜனாதிபதி தேர்தல்களில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொண்டவர், ஒதுங்க வைக்கப்பட்டவர், போட்டியிட்டால் தோல்வி நிச்சயம் என்று தானாக உணர்ந்தவர். சென்ற பாராளுமன்ற தேர்தலில் தனது சொந்த ஆசனத்தையும் இழந்தவர். இப்படிப்பட்ட ஒருவரை கொண்டு வந்து இந்த மொட்டு கட்சி தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஜனாதிபதி கதிரையில் பாராளுமன்றத்தின் ஊடாக அரசியல் யாப்பு ஒரு ஜனாதிபதி தன்னுடைய பதவிக்காலத்தை முடிப்பதற்கு முன்னாலே ராஜினாமா செய்தாலோ இறந்து விட்டாலோ அவருக்கு பதிலாக ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்கிற உரிமை பாராளுமன்றத்துக்கு இருக்கிறது. பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இருந்த காரணத்தினால் மொட்டு கட்சி அன்று இவரை தெரிவு செய்தாலும் மக்கள் மத்தியில் மொட்டு கட்சியை விரட்ட வேண்டும் என்ற ஆவேசமும் ஆத்திரமும் கோல்ஃபேஸ் திடலிலே பெரிய போராட்டமாக வெடித்து நாடு முழுவதிலும் இந்த மொட்டு கட்சியினரின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்பது பேருடைய வீடுகளை எல்லாம் தீக்கிரையாக்கிய ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி வெடித்த பின்னிலையில் தான், அந்த பின்னணியில் தான் இந்த ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு போய் தங்களுக்கு தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு கேடயமாக இவர்கள் முன்னிறுத்தி கடந்த இரண்டரை வருஷ காலமாக அவர் ஜனாதிபதி என்ற பதவியில் இருந்து கொண்டிருக்கிறார். போட்டியிடுவதற்கு தன்னால் வெற்றி பெற முடியாது என்று தெரிந்துதான் பலரை வைத்து விதவிதமான காரணங்களை சொல்லி தேர்தல் இல்லாமல் பதவியில் நீடிக்கலாமா என்று முயற்சித்து பார்த்தார். அவை எல்லாம் இயலாமல் போன பிறகுதான் நடத்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழலில் தான் தேர்தலுக்கு வந்திருக்கிறார். ஆனால் அவருக்கு தேர்தலுக்கு வருவதற்கு முன்பே தோல்வி என்பது தெரிந்தும் வம்புக்கு தேர்தலில் வந்து கேட்கிற ஒரு வேட்பாளர் தான் ரணில் விக்ரமசிங்க. இவருக்கு பின்னாலே இப்ப கொஞ்சம் பேர், அதுவும் இந்த மொட்டு கட்சியிலிருந்து சென்ற முறை பாராளுமன்றம் சென்ற சென்றவர்களோடு சேர்ந்து எங்கட கொஞ்சம் பேர் காய்ச்சல் பிடிச்சிருக்கு, அவங்களும் இதுல தொத்திக்கிட்டு அபிவிருத்தி நிதியை கோடி கோடியாக தருகிறார் என்ற காரணத்தினால் அதை அபகரித்துக் கொண்டு தங்களின் சொந்த நிதி நிலைமையை கொஞ்சம் சரிக்கெடுத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த கொஞ்சம் பேரும் அவரோட நிற்கிறாங்க. ஆனா இந்த தேர்தலில் அவர் வம்புக்கு தான் கேட்கிறார், வெல்றதுக்கு கேட்கல என்றது மிக தெளிவான விஷயம். இன்றைக்கு போட்டி சஜித் பிரேமதாச முன்னணியில நிற்கிறார், அவருக்கு கொஞ்சம் போட்டியாக அனுரகுமார திசாநாயக்கோட பேர் அடிபடுகிறது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு பின்னால கொஞ்சம் பேர் இங்க இங்க ஊர்லயும் எங்களோட அடிக்கடி இடைக்கிட வந்து எங்களுக்கு பின்னாலையும் அரசியல் செய்யறதுக்கு மேடையில் ஏறுறாக்கள். இப்ப அவரை கொண்டு வந்து வியாபாரம் பண்ணலாம் என்றதுக்காக இங்க இளைஞர்கள் கொஞ்சம் பேரை இழுத்துக்கிட்டு திரிகிறதா கேள்வி. ஆனா இவங்க உண்ட ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இன்றைக்கு இவங்க இப்ப என்னடா காரணம் தேடுறாங்க. முஸ்லிம் காங்கிரசும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கிறது என்கிற போது முஸ்லிம் மக்களின் பேராதரவை பெற்ற ரெண்டு கட்சிகள் இன்று வெற்றி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற காரணத்தினால் இவங்கட அணியில இருக்கிற மத்தாக்கள் யாருன்னு தேடி பார்த்து அதுல இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க சம்பிக்க ரணவக்கன்று ஒரு ஆள் இருக்கான். இந்த ஆசாமி மோசமான ஆள், இவரோட இவங்க எப்படி வந்து பேசலாம் என்று கேட்கிறாங்க. ஆனால் இந்த சம்பிக்க ரணவக்க நானும் ரிஷாட் பதியுதீனும் சம்பிக்க ரணவக்கோட ரெண்டு அமைச்சரவைகளில் இருந்திருக்கிறோம், ஒன்றாக இருந்திருக்கிறோம். ஆனால் இதே சம்பிக்க ரணவக்க கொஞ்சம் அவருடைய அவர் கடந்த காலங்களிலே முஸ்லிம்கள் சம்பந்தமாக சில விபரீதமான கருத்துக்களை சொன்னார் என்ற விஷயத்தில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர் ஏன் கடந்த தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க மைத்ரிபால சிறிசேனவையும் ஆதரித்து அவரும் சேர்ந்துதான் அவருடைய கட்சியும் சேர்ந்துதான் ஆதரவு அளித்தார்கள். வேறாக மேடை போட்டு பேசினார்கள் என்ற வேறு விஷயம். ஆனால் மஹிந்த ராஜபக்சே வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக சம்பிக்க ரணவக்க எங்களுடைய மேடையில் இருக்க வேண்டும் என்று அதை அங்கீகரித்தவர்கள் தான் இந்த ஜேவிபி கூட்டம். அன்றைக்கு அவர் நல்லம், இன்றைக்கு எங்களோட இருக்கிறது பிழை என்று சொல்றதுல என்ன நியாயம்? அது மட்டும் இல்ல, இது ஒரு நாடு முழுக்க நடக்கிற தேர்தல். இந்த தேர்தலில் சுமந்திரன் வந்திருக்கிறார். சுமந்திரனோட கொள்கையோட சம்பிக்க ரணவக்க ஒத்து போறது கிடையாது, சம்பிக்கரண கொள்கையோட சுமந்திரன் ஒத்து போறது கிடையாது.
அவருடைய கொள்கையோட நான் ஒத்து போக வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் நாங்கள் நாட்டுக்கான ஒரு தலைவரை தெரிவு செய்கின்ற போது மாற்று கருத்துக்கள் உள்ள, அதே நேரம் வித்தியாசமான கொள்கை கோட்பாடுகள் உள்ள தலைவர்கள் ஒன்றாக நிற்பது என்பது அரசியலில் சர்வசாதாரணமாக நடக்கிற விஷயம் மாத்திரமல்ல. சம்பிக்க ரணவக்கையை பார்த்தா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து அவர்கள் ஒரு சின்ன மாற்றத்தையும் நான் பார்க்கிறேன். சென்ற நோன்பு காலத்துல இப்ப அவருக்கென்று கொழும்புல சில முஸ்லிம் ஆதரவாளர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. முஸ்லிம் ஆதரவாளர் கொஞ்சம் பேர் சம்பிக்க ரணவக்க உடைய சார்பில் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினாங்க. இஃப்தார் நிகழ்ச்சியில வந்து சம்பிக்க ரணவக்க இஃப்தார் செஞ்சு போட்டு அங்க முஸ்லிம்கள் சம்பந்தமாக, முஸ்லிம்களுடைய நோன்பு சம்பந்தமாக அவர் இதை சிலாகித்து பேசினார். அப்படி கொஞ்சம் மனமாற்றமும் அவருக்கு மத்தியில் வந்தது, எங்களுக்கு சந்தோஷம். அது வேற விஷயம். மனமாற்றம் வந்தாலும் வராட்டிலும் போன தேர்தலில் அவர் மைத்ரிபால சிறிசேன ஆதரிக்கக்குள்ள அனுரகுமார திசாநாயக்கையும் அதே வேட்பாளர் ஆதரித்தார் என்பதும் இன்றைக்கு மக்கள் அறியாத விஷயம் இல்லை. ஆனா இதையெல்லாம் வச்சுட்டு சும்மா வம்புக்கு அவரை விலத்துங்கோ, அவர் இருக்கிற மேடையில் நீங்க எப்படி இருக்கலாம் என்று கேட்கிறது எப்படி நியாயமாகும் என்றதை நான் மிக தெளிவாக கேட்க விரும்புகிறேன் நண்பர்களே. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க என்னென்னெல்லாம் பார்லிமெண்ட்ல பேசினார், எப்படியெல்லாம் ஜனாசாக்கள் எரிக்கப்படுகிற போது எரிக்கப்படுவதை நியாயப்படுத்தினார் என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கின்ற போது எனக்கு முன்பு பேசியவர்கள் அதையெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இது ஒரு விஷயமே இல்லை. ஆனால் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அவரை அவர் பாராளுமன்றத்தில் ஆற்றிய சில உரைகளில் முஸ்லிம்கள் மத்தியில் இருக்கிற பயங்கரவாதம், முஸ்லிம்களுடைய இஸ்லாம் என்ற கருவறைக்குள்ளே பயங்கரவாதம் தலை தூக்குவதற்கும் அதற்கு தலைவர்களாகிய நாங்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்றெல்லாம் பேசிய போது அதை நான் சவாலுக்குட்படுத்தினேன். எனக்கு அவர் வழக்கு போடுவதா சொன்னார். நான் சொன்னேன், வழக்கு போடுறேன்டா நான் உங்களுக்கும் திருப்பி நான் உங்கள்கிட்டையும் எனக்கு நீங்களும் உங்கள்கிட்ட இருந்து நானும் இந்த டிஃபமேஷனுக்காக வந்தி முதல் எனக்கு நீங்களும் எனக்கிட்ட இருந்து நீங்க ரெண்டாயிரம் மில்லியன் கேட்கிறேன்னா நானும் திருப்பி கேட்பேன். ஏன்னா நீங்க உங்களோட உங்களோட பின்னணி முன்ன இருந்த உங்களுடைய கட்சியினரும் பயங்கரவாதத்தில் இருந்தாங்க.
நீங்களும் பயங்கரவாத ஆதரவு கட்சி தான். ஆட்சியை பிடிப்பதற்காக பயங்கரவாதத்தில் ஈடுபட்ட உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இன்றைக்கு முஸ்லிம்கள் மத்தியில் பயங்கரவாதிகள் என்று எப்படி உருவானார்கள், ஏன் உருவாக்கப்பட்டார்கள், எந்த தரப்பு அதை உருவாக்கியது என்பது இப்ப அம்பலத்துக்கு வந்திருக்கு. ஆட்சியை கைப்பற்றுவதற்கு எப்படியெல்லாம் எவ்வாறான அமைப்பினர் கடந்த ஆட்சியாளர்களை ஆட்சிக்கு கொண்டு வரக்க செஞ்சார்கள். இந்த மட்டக்களப்பு மண்ணிலே ஒரு பிரதியமைச்சராக இருக்கிற முன்னாள் வன்முறையில் ஈடுபட்டவர்கள் எப்படி அதற்கு உடந்தையாக இருந்தார்கள், சிறையிலே இருந்து கொண்டு திட்டம் போட்டார்கள் என்றெல்லாம் அவர்களுடைய கட்சிக்குள்ளே இருந்து சத்திய கடதாசி கொடுத்திருக்கிறார்கள். இப்ப அவங்க எல்லாம் ரணில் மேடையில் இருக்காங்க. இப்படி நிலைமையெல்லாம் விசாரணைக்குட்படுத்தப்படும், இந்த உண்மைகள் அம்பலத்துக்கு வரும் என்று பெரிய சவால்கள் எங்களுக்கு இடையில் இருக்கலாம். அதை பத்தி நாங்க ஆளுக்கால் பேசியிருக்கலாம். ஆனா உண்மை ஒரு நாள் வெளியில வரும். அது வரும் வரைக்கும் குறைஞ்சபட்சம் விமர்சனங்கள் பொது மேடையில வருவதை சகிச்சு கொள்ள தெரியாட்டி அதுக்கு வழக்கு போடுவேன் என்று பயமுறுத்திட்டு திரிஞ்சா அதுக்கு நாங்க அஞ்சி ஒழிகிற இந்த பனங்காட்டு நரிகளுடைய சலசலப்புக்கு அஞ்சி ஓடுற ஆட்கள் இல்லை நாங்க என்பதை மிக தெளிவாக அனுரகுமார திசாநாயக்குடைய தரப்புக்கு சொல்வது மாத்திரமல்ல, அவர்களுடைய பின்னணி என்ன, அவர்கள் தொழிற்சங்கங்களை வைத்துக் கொண்டு எப்படி ஆள்மாறி ஆள்மாறி வழக்கு போட்டு உழைக்கிறார்கள் என்பது சம்பந்தமான நிறைய விஷயங்களை நாங்கள் அம்பலத்துக்கு கொண்டு வர வரும் என்பதை பற்றியும் மிக தெளிவாக நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். எனவே நண்பர்களே, இந்த மோசடியை ஒழிப்பதாக சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதிலே சம்பிக்க ரணவக்கவும் சுமந்திரனும் நானும் இந்த நாட்டின் மிகப்பெரிய மோசடியை அம்பலத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். முந்தானால் உச்ச நீதிமன்றம் இந்த அரசாங்கத்தின் முக்கிய நபர்களை நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்துக்காக அவர்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு எங்களை பணித்திருக்கிறார்கள். அப்படியான நிலவரத்தில் அந்த ஊழல் சம்பந்தமாக இன்றைக்கு இதுவரையும் இந்த ஜேவிபியினரோ இந்த அனுரகுமார திசாநாயக்கோ வாய் திறக்கவில்லை. ஏன்? அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சரோடு இருக்கிற தொடர்புகள் என்ற விஷயம் பரவலாக பேசப்படுகிறது. ஏன் கதைக்கவில்லை? ஆனா தேவையானதுக்கு மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சாங்களுக்கு மட்டும் ஃபைல் கட்டை தூக்கிட்டு வந்தாங்க. நூத்தி பதினெட்டு ஃபைலை தூக்கிட்டு வந்தாங்க. ஒரு ஃபைலையாவது நீதிமன்றத்துக்கு முன்னால போய் நிரூபிச்சாங்களா இவங்க? சும்மா ஆக்களை காட்டி பயங்காட்டி போட்டு அதுல இருந்து ஏதாவது கிடைக்குமா என்று யோசிக்கிற அளவுல தான் அவங்க நடவடிக்கையில் இருந்ததாக நாங்கள் சந்தேகிக்கிறோம்.
இதெல்லாம் சும்மா போலி கதை. ஆனால் உண்மையில் இந்த நாட்டில் மோசடிகளை விசாரிப்பதற்கும் லஞ்ச ஊழலை நிப்பாட்டுவதற்கும் எங்களுடைய விஞ்ஞாபனத்திலே மிக தெளிவான விஷயங்களை சொல்லி இருக்கிறோம். போலீஸ் திணைக்களம், சட்டமாதிபர் திணைக்களம் இவற்றை சுதந்திரமாக இயங்க விட வேண்டும். இதிலே தலையீடுகள் இருக்கக்கூடாது. இந்த தலையீடுகள் காரணமாகத்தான் இந்த நாட்டிலே இன்று ஊழலும் லஞ்சமும் தலைவிரித்தாடுகிறது என்பதை தெளிவாக எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சொல்லி இருக்கிறார். இந்த பின்னணியிலே இவற்றையெல்லாம் சரியாக செய்து இந்த நாட்டிலே இருக்கிற சிறுபான்மை மக்களின் பிரச்சனைகளுக்கும் ஒரு சமரச தீர்வை கொண்டு வருவதற்கான திறமையும் அதற்கான பின்னணியும் அவருடைய தகப்பனாருடைய வரலாற்றை பார்க்கின்ற போதும் இந்த நாட்டிலே திறமையாக செயல்பட்ட ஒரு ஜனாதிபதி மாத்திரமல்ல, இந்த நாட்டுக்காக தன் உயிரையே இழந்த ஒரு ஜனாதிபதி, அவருடைய மகன், அவரை வெல்ல வைப்பதில் நாங்கள் பங்கெடுத்திருந்தோம். இன்று இவரை வெல்ல வைப்பதிலும் எங்களுடைய பங்களிப்பு இன்று பெருமளவு இருக்க போகிறது என்பதை பற்றி பெருமைப்பட்டவனாக இந்த தேர்தலில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த செப்டம்பர் இருபத்தோராம் தேதி சஜித் பிரேமதாச பெருவெற்றி அடைவதற்கு உங்களுடைய ஆதரவை கோரி நின்றவனாக உங்கள் மத்தியிலே இருந்து விடை.